மருத்துவத்துறையினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு மிகச்சிறந்த the greatest டாக்டர்னு இவரை வர்ணிக்கிறாங்க. த கிளினிக்கல் அப்ஸ்ட்ரக்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதுறார். மகப்பேறு மருத்துவம் எப்படி பார்க்கணும், டெலிவரி பார்க்கணும் அப்படின்ட்டு. இவர் டபிள்யூஹெச்ஓட சேர்மன் ஃபார் the executive போர்டா இருந்திருக்கிறார். நம் இந்தியர். அதுக்கப்புறம் எந்த இந்தியரும் அந்த பதவிக்கு போகவில்லை. குயின் எலிசபெத்துக்கே டெலிவரியில ஒரு பிரச்சனையாகி ராயல் டாக்டர்ஸ் போன் பண்ணும்பொழுது நம் தமிழர் ஆற்காடு லட்சுமணசாமி முதலியாருடைய அறிவுறுத்தல்படி தான் அங்கே டெலிவரி நடத்துறது நம்மளுக்கு எல்லாருக்குமே பெருமை. இந்திய அரசாங்கம் இவரை நைன்டீன் பிப்டி ஃபோர்ல பத்மபூஷன் விருது கொடுத்திருக்காங்க. அதாவது சிவிலியன் அவார்ட்லயே இரண்டாவது பெரிய சிவிலியன் அவார்டு வந்து அதுதான். வணக்கம், நான் உங்க dr karthikeyan. நம்ம kanchi thamizhan சேனலுக்கு நீங்க கொடுத்த மக்களினுடைய வரவேற்பு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய ஆதரவு அளிக்கிறீங்க. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்? டாக்டர் ஆற்காடு லட்சுமணசாமி முதலியார் பத்தி பார்க்க போறோம். ஆற்காடு லட்சுமணசாமி முதலியாருடைய தந்தை பேர் வந்து குப்புசாமி முதலியார், அம்மா சின்னம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து அக்டோபர் பதினாலு எயிட்டீன் எயிட்டி செவன்ல அப்போ மெட்ராஸ் பிரசிடென்சியா இருக்கும்பொழுது குர்னூல்ல வந்து பிறக்கிறார். ஒரு தமிழ் பேசும் ஒரு முதலியார் குடும்பங்கள்ல. குர்னூல் வந்து இன்னைக்கு ஆந்திரா பகுதியில் இருக்கு. அப்போ வந்து மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருந்தது. இவரும் இவருடைய பிரதர் ராமசுவாமி முதலியாரும் ஒரு ஒரு எப்படி ஒரு நூற்றாண்டுல ஒரு பிறக்கக்கூடிய, ஒரு நூறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இருக்கக்கூடிய ஒரு நடக்கக்கூடிய ஒரு அதிசயம் மாதிரி தான் நான் இவங்களை பார்க்கிறேன். எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். முக்கியமா லட்சுமணசாமி முதலியார் அவர்கள் பள்ளி படிப்பு குர்னூல்ல முடிச்சுட்டு பிறகு இவங்க குடும்பத்தோட மெட்ராஸ்க்கு வராங்க. மெட்ராஸ்க்கு வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில வந்து இவர் முதல்ல ஒரு யூஜி படிக்கிறாங்க. யூஜி படிச்சு முடிச்சுட்டு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல என்ன பண்றாங்க, எம்பிபிஎஸ் முடிக்கிறார். பிறகு எம்எஸ் அப்ஸ்ட்ரக்டஸ் அண்ட் கைனகாலஜி மகப்பேறு மருத்துவம் படிக்கிறார். படித்து முடித்து விட்டு எக்மோர்ல இருக்கக்கூடிய பெண்கள் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில ஒரு நீண்ட காலங்களாக ஒரு மகப்பேறு மருத்துவராக பிராக்டிஸ் பண்றார். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான டெலிவரிகள், ஆயிரக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்களுடைய உயிரை காப்பாற்றியிருக்கிறார் ஆற்காடு லட்சுமணசாமி முதலியார். இவர் எப்படி சொல்லலாம், the GOAT, the greatest of all time. மருத்துவத்துறையினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு மிகச்சிறந்த the greatest டாக்டர்னு இவரை வர்ணிக்கிறாங்க. முக்கியமா உலகத்திலேயே மிகவும் சேஃபஸ்ட் ஒரு மகப்பேறு மருத்துவர், த சேஃபஸ்ட் மிட்வைஃப் அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்களால் பாராட்டப்பட்டவர் தான் ஆற்காடு லட்சுமணசாமி முதலியார். இவர் என்ன பண்றாரு, எக்மோர் ஹாஸ்பிட்டல் வேலை செஞ்சுட்டு பிறகு ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் சொல்ல, இன்னைக்கு ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல், அது முன்னாடி வந்து ஜெனரல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. ஜெனரல் ஹாஸ்பிட்டல் வந்து சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி ஃபோர் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலுல பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் ராணுவ வீரர்களுக்காக கட்டப்பட்ட ஒரு மருத்துவமனை. அது வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது வருஷம் பழமையான ஒரு மருத்துவமனை. அது இன்னைக்கு மருத்துவக் கல்லூரியாகவும் மாறி இருக்கு. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜா மாத்திருக்காங்க. இந்த மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல இந்த ஜெனரல் ஹாஸ்பிட்டல் சொல்லப்பட்ட ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலையும் முதல் பிரின்சிபல், ஒரு இந்தியர் பிரின்சிபலாக அந்த கல்லூரிக்கு ஆறதும் இவர் தான் முதல் முதல் ஆயிருக்கிறார். அதையும் தாண்டி அந்த மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலோட முதல் இந்திய டீன். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இப்பதான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் நம்ம நிர்வாகத்துல இருக்கோம். அந்த காலத்துல ஐஎம்எஸ் ஒன்னு இருந்தது, Indian medical service. Indian medical service என்னன்னா மருத்துவத்துறைக்கு டீனாவும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு சுகாதாரத்துக்கும் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி ஒரு பதவி அன்னைக்கு இருந்தது. அது இன்னைக்கு இல்ல. ஒரு ஐஎம்எஸ் மட்டும் தான் போகக்கூடிய ஒரு பொசிஷனுக்கு ஒரு முதல் இந்திய டீனாக ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு ஆற்காடு லட்சுமணசாமி முதலியார் போறாங்க. போயிட்டு அங்க நிறைய மாற்றங்கள், அந்த கல்லூரியுடைய வளர்ச்சிக்கு நிறைய பாடுபடுறோம். இவருடைய செயல்பாடுகளை பார்த்து பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணுது, இவரை வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு வைஸ் சான்சலரா கொண்டு வராங்க. அதாவது இன்னைக்கு தான் இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டி, மெடிக்கலுக்கு தமிழ்நாடு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி இருக்கு. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே யூனிவர்சிட்டி தான். மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு கீழே இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், மருத்துவம் எல்லாமே வந்துடும். அந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு வைஸ் சான்சலர். இது வந்து முக்கியமான ஒரு சாதனை. என்னன்னா, இந்தியாவிலேயே ஒரே பல்கலைக்கழகத்துக்கு இருபத்தி எட்டு வருஷம் ஒருத்தர் வைஸ் சான்சலர் துணைவேந்தரா இருக்கிறாருன்னா அது இவர் ஒருத்தர் தான். இந்தியாவிலேயே யாராவது இருபத்தெட்டு வருஷம் தொடர்ச்சியா வைஸ் சான்சலர் துணைவேந்தரா இருக்கிறாங்கன்னா அதுவும் யாரும் கிடையாது. அதுவும் நம் ஆற்காடு லட்சுமணசுவாமி முதலியார் அவர்கள் தான் அந்த சாதனை. அதை தாண்டி இவர் என்ன பண்ணிருக்காரு, நிறைய பல்கலைக்கழகம் இவர் வைஸ் சான்சலரா இருக்கும்போது அழகப்பா முத செட்டியாரால் கொண்டு வரப்பட்ட அழகப்பா யூனிவர்சிட்டி வர்றதுக்கு முக்கியமான பங்காற்றி இருக்கிறார். சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டி வர்றதுக்கும் இவர் வைஸ் சான்சலரா இருக்கும்போது அதை அந்த இடத்துல ஒண்ணு வரணும் அப்படின்ற மாதிரியும் கொண்டு வந்திருக்கிறார். இது இல்லாம கடலூர்ல லட்சுமணசுவாமி முதலியார் அவங்க குடும்பத்தால் நடத்தப்படக்கூடிய பள்ளிக்கூடமும் இருக்குது, மெட்ராஸ்லயும் இருக்குது. லட்சுமணசாமி முதலியார் ஏஆர்எம் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. லட்சுமணசாமி முதலியார் ஸ்கூல் கடலூர் அண்ட் சென்னையில இருக்குதுங்க. முக்கியமா லட்சுமணசாமி முதலியாரோட சாதனை நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இவர் வந்துங்க மருத்துவத்துறையில தான் கற்ற நல்ல விஷயங்கள், நல்ல கைராசி டாக்டர்னு சொல்லுவாங்க. இவர் கற்ற இந்த டெலிவரி பார்த்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குழந்தைங்க உயிரை காப்பாற்ற இந்த இந்த விஷயங்கள்னால அடுத்த தலைமுறைக்கு சென்று சேர்ந்ததுக்கு ஒரு புக் எழுதுறார். த கிளினிக்கல் அப்ஸ்ட்ரக்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதுறார். மகப்பேறு மருத்துவம் எப்படி பார்க்கணும், டெலிவரி பார்க்கணும் அப்படின்றது. இதை வந்து என்ன பண்றாரு, ஆலிவர் அண்ட் பாய்டு அவங்கள வச்சு அந்த பப்ளிகேஷனை வச்சு லண்டன்ல போய் ஒரு தமிழன், ஒரு முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் வந்து லண்டன்ல போய் வெளியிடுறார். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பிரிட்டிஷ்ல இருக்கிற ராயல் ஹாஸ்பிட்டல்ஸும் அமெரிக்கால இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் அங்க இருக்கிற டாக்டர் தான் கை தேர்ந்த டாக்டர் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் லண்டனுக்கே போய் கிளாஸ் எடுத்து அங்கேயே தன்னுடைய புக்கை வந்து பப்ளிஷ் பண்ண பண்ணிருக்கார். நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல ஆற்காடு லட்சுமணசாமி பப்ளிஷ் பண்ணிருக்கார். இது மட்டும் இல்லாம முக்கியமான சாதனை என்னன்னா, இந்த கொரோனா வந்தப்பறம் எல்லாருக்கும் தெரியும், World Health Organization W H O W H O தான் உலகத்துக்கு சுகாதாரம்னா எப்படி எப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஒரு வைரஸ் பரவுது, மக்கள் எப்படி சேஃபா இருக்கணும்னு அறிவுரைகள், கைட்லைன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இவர் வந்து அதுக்கு பிரசிடென்ட் சேர்மனா இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒரு மூணு நாலு முறை இவர் டபிள்யூஹெச்ஓட சேர்மன் ஃபார் the executive போர்டா இருந்திருக்கிறார். நம் இந்தியர். அதுக்கப்புறம் எந்த இந்தியரும் அந்த பதவிக்கு போகவில்லை, எந்த ஒரு தமிழனும் போல கடைசியாக அவர் தான் போயிருக்கிறார். அதுவும் ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அது மட்டும் இல்லாம யுனெஸ்கோ, இது உலகத்தினுடைய ஒரு அமைதிக்கும் இந்த ஒரு ஒற்றுமைக்காக நடக்கக்கூடிய யுனெஸ்கோவுக்கு இவர் வந்து ஒரு சேர்மனா இருந்திருக்கிறார் நம் ஆற்காடு லட்சுமணசாமி முதலியார். முக்கியமா இவரை நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு முறை குயின் எலிசபெத், இப்போ ரீசெண்டா இறந்து போனாங்க இல்லையா, குயின் எலிசபெத் முதல் முதல்ல பிரெக்னண்டா இருக்கும் பொழுது அவங்களுக்கு டெலிவரி பாக்குறாங்க பக்கிங்ஹாம் பேலஸ்ல இருக்கக்கூடிய லண்டன் டாக்டர்ஸ். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து டெலிவரி பாக்குறதுக்காக போறாங்க. யூஸ்வலாக அந்த காலத்துல நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல சிசேரியன்றது வந்து ஒரு ஒரு ரேரஸ்ட் ப்ரொசீஜர், யாருக்கும் பண்ணவும் மாட்டாங்க. ஒரு ஒன் பர்சன்ட் தான் அந்த சிசேரியனை பண்ணுவாங்க. இந்த குயின் எலிசபெத் அவர்களுக்கு இந்த ராயல் ஃபேமிலியில எல்லாருக்குமே நார்மல் சுகப்பிரசவம் தான் நடக்கும், எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும். அந்த காலத்துல நம்ம பார்த்திருப்போம், டெலிவரி ஆகும்போதே தாய் இறந்துட்டாங்க, குழந்தை இறந்துருச்சு, நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. நவம்பர் மாசம் பதினாலாம் தேதி நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் அன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, குயின் எலிசபெத்துக்கு வந்து பிரெக்னண்டா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பிரெக்னன்ட் பெயின், லேபர் பெயின் வருது, வயிறு வலி வருது. குழந்தை வந்து நார்மல் டெலிவரிக்காக ட்ரை பண்றாங்க. யாரு அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய சார்லஸ் பிரின்ஸ், டயனாவுடைய ஹஸ்பண்ட், அவர் தான் பிறக்கிறார். அவர் தான் ஃபர்ஸ்ட் பேபி. பிறக்கும் பொழுது அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த ராயல் ஃபேமிலியில் எல்லாமே நார்மல் டெலிவரி தான் நடக்கும். ஒரு பாத் டப்ல உட்கார வச்சுட்டு அவங்க டெலிவரி அப்படி தான் பண்ணுவாங்க. அங்க இருக்கக்கூடிய doctors William Gilliatt and John Boyle, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்றாங்க. கிட்டத்தட்ட இந்த பிரைமி கிராவிடா, பிரைமி கிராவிடானா முத முதல்ல பிரசவம் வரும்பொழுது, பிரசவ வலி வரும்பொழுது பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் லாங்கா இருக்கும் உங்களுக்கு அந்த பிரசவ வலியானது வந்து பிரைமி ஃபர்ஸ்ட் பிரெக்னண்டா இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது லாங் ஹவர்ஸ் இருக்கும். இவங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம் ஆகியும் இவங்களுக்கு வந்து டெலிவரி நடக்கல. நார்மல் லேபர் பெயின், பிரசவ வலியில இருக்கிறாங்க, ஆனா குழந்தை டெலிவரி வரல, கத்திக்கிட்டே இருக்கிறாங்க வழியில. இந்த டாக்டர்ஸ் வில்லியம் அண்ட் ஜான் என்ன பண்றாங்க, ட்விலைட் ஸ்லீப் அப்படின்னு ஒரு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு ஸ்லோவா அவங்களுக்கு ஒரு மயக்கம், ஒரு செடேஷன் மாதிரி கொடுத்து இந்த மார்பின்னு சொல்லப்படுற மருந்தும் ஸ்கோபோலமைன் சொல்லப்படுற மசில் ரிலாக்ஸன் மருந்தையும் சேர்த்து வச்சு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ that அவங்களுக்கு வலி தெரியக்கூடாது, அவங்க ஒரு செமி கான்சியஸ் ஸ்டேட்லேயே இருப்பாங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல இவங்க அதையும் அப்ளை பண்ணி பார்க்கறாங்க. குழந்தை வரல, ரொம்ப வலியில துடிக்கிறாங்க. அப்ப குழந்தையோட கை மட்டும் பாதி டெலிவரி ஆகி நிக்குது. அடுத்ததா லேபர் ப்ரோக்ரஸ் ஆகல. அப்ப என்ன பண்றது தெரியாம தவிச்சு, ஏன்னா ராயல் ஃபேமிலி இல்லையா, குயின் இளவரசி அவங்க இறந்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு லண்டன் டாக்டர்ஸ் அந்த ஒரு இரவு நேரங்கள்ல, அதாவது நம்மளுக்கு இப்போ இரவு, அவங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு ஈவினிங் டைம்ல நடக்குதுங்க. நம்மளுடைய ஆற்காடு லட்சுமணசாமி முதலியாருக்கு கால் பண்ணுங்க, அவர் தானே இந்த உலகத்திலேயே மிகவும் சேஃபஸ்ட் மகப்பேறு மருத்துவர், அவர் நம்ம லண்டன்ல புக்கு வெளியிட்டு இருக்காரு, இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தேர்ந்த டாக்டர் இருக்கார், அவருக்கு கால் பண்ணி கேளுங்கன்னா. அப்ப அந்த காலத்துல ட்ரங்க் கால் வசதி இருந்தது. மிலிட்ரிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ட்ரங்க் கால் வசதிகள், டெலகிராஃப் வசதிகள். இவரை தொடர்பு கொண்டு என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த சுச்சுவேஷன், அவங்களோட வயசு, அவங்களுடைய எல்லா டீடைல்ஸ் சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, நீங்க தயவு செய்து கோ ஃபார் சிசேரியன், ஏன்னா இவ்வளவு தூரம் காம்ப்ளிகேட் ஆயிடுச்சு அப்படின்னா தாயும் இறந்துருவாங்க, அந்த குழந்தையும் இறந்துருவாங்க, அது பெரிய சிக்கலாயிடும், you go for caesarean அப்படின்னு சொல்லி சிசேரியனுக்கு அறிவுறுத்தி அப்போ வந்து எல்லாரும் ஷாக் ஆனாங்க. இல்ல டாக்டர், ராயல் ஃபேமிலியில சிசேரியனே பண்ணதே கிடையாது, சிசேரியன் பண்றது வந்து ஒரு ஒரு ஆபத்தாவும் ஆகலாம், ஏன்னா முப்பது மணி நேரம் ஆயிடுச்சு, அங்க இருக்க டாக்டர்ஸ் அவங்க கருத்து சொல்றாங்க, இல்ல இதை பண்ணுங்க, இது சரியா வரும், தாயும் சேயும் நலமா இருப்பாங்க, இவர் அறிவுறுத்தே பண்றாரு. அதன் பிரகாரம் சிசேரியன் பண்ணி குவீன் எலிசபெத்தும் சேஃபா இருக்கிறாங்க, பிரின்ஸ் சார்லஸ் இன்னைக்கு இளவரசர் அவரும் சேஃபா இருக்கிறாங்க. அதாவது ராயல் ஃபேமிலியில நடந்த முதல் சிசேரியன் எது குழந்தை பிறக்கிறதுக்கு பண்ணதும் அதுதான். இது இவளை போன்ற ஒரு அறிவாற்றல் நுணுக்கமாக ஒரு பேஷண்ட்டுடைய ஹிஸ்டரியை கேட்டே கூட இவர் அறிவுறுத்தல் பண்ணி அந்த டெலிவரி சேஃபா நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மிக மிக ஒரு நுட்பமான ஒரு டாக்டர். குயின் எலிசபெத்துக்கே டெலிவரியில ஒரு பிரச்சனையாகி ராயல் டாக்டர்ஸ் போன் பண்ணும்பொழுது நம் தமிழர் ஆற்காடு லட்சுமணசாமி முதலியாருடைய அறிவுறுத்தல் படி தான் அங்க டெலிவரி நடத்துறது நம்மளுக்கு எல்லாருக்குமே பெருமை. இவரை போன்ற மருத்துவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளர். இது மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் அரசாங்கம் இதை கௌரவிக்கும் விதமாக நைட்டட் அப்படின்வாங்க. அதாவது என்னன்னா அவருடைய சேவையை பார்த்து, வீரத்தை பார்த்து அரசாங்கம் பட்டமளிக்கும், வீரர் பட்டம், மாவீரர் பட்டம் அளிப்பாங்க. He was knighted by British India, British government. அது மட்டும் இல்லாம இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இவருடைய இந்த கல்வி சேவை, மருத்துவ சேவை, அரசியல், அது மட்டும் இல்லாம இவர் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் நம்ம நீதி கட்சி ஆட்சியில் இருந்த காலகட்டத்துல M L C, member of legislative council, ஒரு அரசியல்வாதியாகவும் இருந்து எம்எல்ஏவாகவும் இருந்து அரசியலையும் மக்கள் சேவை செஞ்சிருக்கிறார் ஆற்காடு லட்சுமணசாமி முதலியார் அவர்கள். இது மட்டும் இல்லாம எஃப்ஆர்சி ஓஜின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு டாக்டர், நான் வந்து ஒரு surgery doctor, F R C S fellowship and Royal College of Surgeons, F R C P fellowship and Royal College of Physicians, அது போன்று ஓஜி அப்ஸ்டெட்ரிக்ஸ் அண்ட் கைனகாலஜியில் எஃப்ஆர்சிஓஜின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து ஒரு அங்கீகரிக்கக்கூடிய ஒரு கோர்ஸ், ஒரு கௌரவம் பட்டம், அவங்களுடைய சேவையை பார்த்து பண்ணக்கூடிய ஒரு பட்டம். இந்த பட்டம் முத முதல்ல ராயல் காலேஜில் இவர் தான் அதை தொடங்கி வைக்கிறார். He is the founder and fellow of F R C O G. Doctor A L Mudaliar அப்படின்னாலே M B B S, M S, F R C O G, F A C S, fellowship in American College of Surgeons, இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளே இந்த பட்டங்களை வாங்கியிருக்கிறார் ஆற்காடு ஏஎல் முதலியார். இவர் வந்து இந்திய அரசாங்கம் இவரை நைன்டீன் பிப்டி போர்ல பத்மபூஷன் விருது கொடுத்திருக்காங்க. அதாவது சிவிலியன் அவார்ட்லயே இரண்டாவது பெரிய சிவிலியன் அவார்டு வந்து அதுதான். அது மட்டும் இல்லாம பத்ம விபூஷன் பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இவருக்கு கொடுக்குறாங்க. First best civilian award, highest civilian award, second highest civilian அவார்டும் இவருக்கு கிடைத்திருக்கு. இப்பேற்பட்ட ஒரு சாதனையாளர் தான் ஆற்காடு லட்சுமணசுவாமி முதலியார் அவர்கள். இவருக்கு இணையாக இவருடைய பிரதர், இவருடைய சகோதரர் ஆற்காடு ராமசுவாமி முதலியாரும் இவருக்கு இணையாக சாதிச்ச வரலாறுல இருந்திருக்கிறார். அவரை பற்றி நம்ம இன்னொரு ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். இப்பேற்பட்ட the greatest of all time நம்மளுடைய ஏஎல் முதலியார ராயல் காலேஜ்ல நீங்க ஏன் இந்தியால இருக்கிறீங்க, நீங்க அமெரிக்கா நம்ம நீங்க நீங்க ஏன் இன்னும் இந்தியாலேயே இருக்கிறீங்க, நீங்க நம்ம லண்டனுக்கு வந்துருங்க, பிரிட்டிஷ்க்கு வந்துருங்க, இங்க ராயல் காலேஜ்ல நீங்களே டீனா இருங்க, உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுத்துரும் கூப்பிட்டும் கூட போகாமல் நம் நாட்டு மீது இருக்கக்கூடிய பற்று, நம் மக்களுக்கு அவர் மருத்துவ சேவை ஆற்றும், இங்க நம்ம தான் இதை டெவலப் பண்ணணும். அவரு இருந்த காலகட்டத்தில் நிறைய மருத்துவ கல்லூரிகள் வந்து ஓபன் பண்றதுக்கு அவர் முக்கிய ஒரு பங்காற்றி இருக்கிறார். ஏழை மக்களுக்கும் அவர் கடைசி வரைக்கும் அரசாங்க பதவியில தான் இருந்தார். எந்த ஒரு பெரிய ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலும் அவர் வேலை செய்யல. காசுக்காகவும் அவர் எதுவும் பண்ணாம மக்களுடைய சேவைக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் தான் ஆற்காடு லட்சுமணசுவாமி முதலியார் டாக்டர் அவர்கள். The greatest of all time, the greatest safest midwife அவர் தான் ஆற்காடு லட்சுமணசுவாமி முதலியார். இவருடைய சகோதரரை பற்றி நம்ம அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நம் தமிழக நீதி சங்கத்தில் இணைய உங்களுடைய ஆதரவுகள் நிறைய வந்துட்டு இருக்கு. இந்த நம்பருக்கு நீங்க கால் அண்ட் மெசேஜ் பண்ணி நம்ம இணைந்து கொள்ளுங்கள். நம் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.